Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா கோதுமை ரவையை வச்சு அருமையான ஒரு கேசரி ரெசிபி பார்க்கலாம் வாங்க. வாயில் வச்சதையுமே அருமையாக கரைஞ்சி உள்ள போகிறதே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. ஒரு ஃபேனில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கூடவே விருப்பப்பட்ட நட்ஸு சேர்த்துக்கோங்க. நான் முந்திரியும் திராட்சையும் சேர்த்து வறுத்து எடுத்துருக்கிறேன். இங்கே கூடவே பாதாம், பிஸ்தா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போது பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை, அதாவது சம்பா ரவை, கோதுமை ரவை, பாம்பே ரவை எது வேணாலும் சொல்லுவாங்க. அதை வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துகிட்டு இதே நெய்யில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. நம்ம சேர்த்துன சம்பா ரவை பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வறுபட்டு வந்திருக்கு. நல்ல ஒரு மணம் வரும். அதுதான் நம்மளுக்கு சரியான ஸ்டேஜு. பாருங்கள், நல்லாவே வறுபட்டுருச்சு. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இந்த ரவை வந்து வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் சம்பா ரவைக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த கப்பால் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பால் தான் தண்ணியும் சுகரும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். பாருங்கள், 4 கப் எடுத்தாச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா பிஞ்சு போல் உப்பு எடுத்துக்கலாம். இந்த உப்பு வந்து இனிப்பு சுவையை தூக்கி கொடுக்குறதுக்காக நம்ம எடுத்துக்கிறோம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம சேர்த்த ரவை வந்து இந்த தண்ணியில் நல்லா வெந்து ஒன்றோட ஒன்றா நல்லா கலந்து வரும். அது வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நம்ம சேர்த்துன தண்ணி வந்து ரவை நல்லா வெந்து திரண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.75 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். நீங்கள் சர்க்கரைக்கு பொதுவாக நாட்டு சர்க்கரை, வெல்லமாக இருந்தால் கரைச்சி வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடயே வாசனைக்காக 2 ஏலக்காயை தட்டி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம சர்க்கரை சேர்த்ததுமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரவை இலகி வரும். பாருங்கள், நல்லா இலகி வருது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே நல்லா வேக விட்டு எடுக்கணும். இப்போ இது கொஞ்சமாக பார்த்திங்கன்னா ஃபுட் கலர் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஃபுட் கலர் சேர்த்து நல்லா ஒன்று போல் கலந்து வர்ற மாதிரி கலந்து விடலாம். நல்லா ரவை வந்து சர்க்கரையோடு சேர்த்து நல்ல ஒரு திரண்ட பக்குவம் வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருப்போம். நம்ம எப்போவுமே வந்து ஒயிட் ரவையில் தான் செய்வோம். இன்றைக்கி வந்து கோதுமை ரவையில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கெட்டிப்பட்டு வருது. இன்னும் நல்லா ஒன்றோட ஒன்றா கலந்து வர அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
பாருங்கள், நல்லா கலந்து வருது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். இது உங்களுக்கு வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. கரண்டியால் வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம கரண்டியில் ஓட்டாமல் கீழே விழுகணும். அதுதான் நம்மளுக்கு சரியான பதம். பாருங்கள், இது போல் வந்து கீழே விழுகணும். இதுதான் நம்மளுக்கு சரியான பதம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் இளஞ்சூட்டோடு எடுத்து பரிமாறுங்க. சூப்பர் டேஸ்ட், வேறு லெவலாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இடையில வந்து விருப்பப்பட்டால் நெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் வந்து நான் 3 ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்குறேன். இதுக்கு மேலே கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வாயில் வச்சதுமே கரையிற மாதிரி அருமையான ஸ்வீட்டு. திடீர்னு வீட்டில் இருக்கிற 2-3 பொருளை வச்சே ஸ்வீட் செய்யணுன்னா இது போல் செஞ்சு அசத்துங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.